யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, இந்த ரிட்டன்ஷனை வந்துட்டு 6ஆ போட்டதில் CSK க்கு ரொம்ப சந்தோஷம், SRHக்கு சந்தோஷமோ சந்தோஷம். ஏன்னா இப்போ SRHலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எனக்கு பேட் கமின்ஸ் வேணும்னே, டிராவிஸ் ஹெட்டு வேணும்னே, மார்க்ரம் வேணும்னே, கிளாசன் வேணும்னே, ஐயோ இப்போ வேறு யாரையும் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களாமா. அவங்க லிஸ்ட்டு போயினே இருக்குது. அபிஷேக் வேணுமாமா, எல்லாம் வேணும் அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு இன்னைக்கு அவங்களுடைய இந்த 6 ரிட்டன்ஷனுக்கு சந்தோஷப்படுற டீம் உண்மையாகவே SRH, finals வரைக்கும் வந்தவங்க அவங்க. இன்னொரு டீம் என்ன அப்படின்னா டேன் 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 நம்ம CSK. CSK க்கு வந்து சரியான குச்சி இப்போ அதில். ஏன்னா வந்து மகேந்திர சிங் Dhoni அவர்களை வந்து அன்கேப்டு பிளேயராக உள்ளே கொண்டு வரலாங்கிற ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடச்சிருந்துருக்கு. ஸோ 4 கோடி ரூபாய்க்கு நீங்கள் அவரை வந்து எடுத்துக்கலான்ற ஒரு இது விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ அது சூப்பரான ஒரு மேட்ரு. அவங்க அதில் சந்தோஷமாகறாங்க. இன்னொரு 6 வீரர்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுல சந்தோஷப்படக்கூடிய இன்னொரு ஒரு அணியும் கூட நம்ம CSK அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரவீந்திர ஜடேஜா வேணும், அப்புறம் வந்து நம்ம இவர் வேணும், அது யார் அது இந்த ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் நல்லா விளாட்றாங்க, டெவான் கான்வேலாம் நல்லா விளாட்றவருங்க. இப்போ டேரல் மிச்சலை பற்றி நீ பேசுன ஃபர்னிச்சரில் கையை வச்ச அப்படின்ற மாதிரி டேரல் மிச்சலை பற்றி மட்டும் பேசாத, ஆசை காட்டி மோசம் பண்ணிவிட்டீங்கன்னா நீங்கள் போன வருஷன்றாங்க இந்த மாளுங்க. ஸோ அதனால் இவங்க ரிட்டன்ஷனில் நிறைய இருக்குது. ருத்துராஜ் கெய்க்வாடு வேணும், பத்திரானா வேணும், சிவம் டூபே வேணும், அப்புறம் நம்ம இவர் வேணும், எல்லாம் எல்லார் மேலேயும் கையை வைக்கணும். இப்போ டாப்பு டாப்பு டாப்புன்னு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்கணும். ஸோ அதனால் மகேந்திர சிங் Dhoni முதற்கொண்டு ஒரு 6 வீரர்களை எடுக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இன்னைக்கு CSK கிடச்சிருக்கிற ஒரு குஷியில் இருக்கிறாங்க. அதுவும் வந்து நிறைய பேருக்கு என்ன கேள்வி அப்படின்னா, CSK uncapped பிளேயராக வந்து எப்படிங்க மகேந்திர சிங் Dhoni யை எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா யாருக்கு? அவருக்கு. அவரை மாதிரி ஒரு மிகப்பெரிய வீரரை 16 கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் பண்ணாதான் உனக்கு இப்போ வந்து இவரை மாதிரி ஒரு பிளேயரை 4 கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் பண்ணி இவன் சரியான லாபத்தை பார்க்குறான்னா உனக்கு பொறாமையா? இல்லை மகேந்திர சிங் Dhoni யை 4 கோடி ரூபாய்க்கு ஒரு அன்கேப்டு பிளேயர் மாதிரி அவரை வந்து ரீட்டைன் பண்ணி அவரை மாதிரி எவ்வளோ பெரிய ஜாம்பவான் அவரை போய் வெறும் 4 கோடிக்கு ரீட்டைன் பண்ணுறாங்கன்னு உண்மையாகவே உனக்கு கோவமா மனசால? தயவுசெய்து என்னை பார்த்து சொல்லு ஒரு நிமிஷம் அப்படின்னா சிரிக்கிறாங்க. அங்கே தான் இருக்குது விஷயம். அதனால் நிறைய பேருக்கு வந்து இதில் 4 கோடி ரூபாய்க்கு எப்படா Dhoni எடுக்கணும், எப்பட்றா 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 அப்படின்ற ஒரு கோவம், கடுப்பு. இன்னொரு பக்கம் BCCI என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த டோர்னமெண்ட்டே உனக்காக தானே நடத்துகிறேன், எனக்காக நடத்துகிறேன் இல்லை, எனக்காக தான் நடத்துகிறேன், ஆனால் உங்களால் நடத்துகிறேன், உங்களை வச்சு தான் நடத்துகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வா வலிக்கு அப்படின்றாரு Dhoni. அதனால் மகேந்திர சிங் Dhoni யுடைய வச்சு எந்த அளவுக்கு புளிய முடியுமோ புளிஞ்சு இந்த வியூவர்ஷிப் எடுத்துடலான்னு பார்க்குறாங்க. போன வருஷம் வர ஒரு கேப்டன்சியை விட்டதுனால வந்து போன சீசனில் இது இதாகி போயிடுச்சு, உங்கள் வியூவர்ஷிப்லாம் குறைஞ்சி போச்சாமா அவங்களுக்கு. ஸோ திரும்பவும் அவருக்கு அண்ணே எல்லாம் பண்ணிட்டீங்க, அப்படியே கேப்டன்சியும் திரும்ப டேய் வேணாம், என்னை டென்ஷன் பண்ணி பார்க்காதீங்க, என்னைய வட்டா வட்டம் வச்சு வியாபாரம் பண்ணுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு, சீக்கிரம் வியாபாரத்துக்கு வேறு வேணா ஒருத்தனை பிடிங்கிறா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்றாப்புல அவர். அதனால் மகேந்திர சிங் Dhoni உள்ளே வந்திருக்கிறது ஒரு அன்கேப்டு பிளேயராக அவர் எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்குற நேரத்தில் மகேந்திர சிங் Dhoni என்ன முடிவு பண்ணிக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவருக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா? அவர் விளாடணும்னு நினைக்கிறாரா இல்லை திடீர்னு எனக்கு வேணாம் வேணாமா அண்ணே, உங்களுக்காக தானே IPL ஒரு ரூல் கொண்டு வந்திருக்கு. என்ன ரூலு? அன்கேப்டு பிளேயரை 4 கோடி ரூபாய்க்கு வாங்கிக்கலாமாண்ணே. சரி வாங்கிக்க வேண்டியது. ஐயோ அண்ணே நீங்கள் தானே அந்த அன்கேப்டு பிளேயர். நானா? எவன் சொன்னான்? நாங்கள் சொல்கிறோம் அண்ணே நீங்கள் அன்கேப்டு பிளேயர் 5 வருஷம் ஆச்சு நீங்கள் இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாடி. அப்படியா, சரி ரைட், இப்போ என்னடா பண்ணணும் நான்? இன்னும் ஒரே ஒரு வருஷம் விளையாடி கொடுத்துட்டு போங்கண்ணே. ஐயோ படுத்துறாங்களே. சரி ரைட்டு வா, இன்னும் என்னைய வச்சு வியாபாரம் பண்ணி பால் கறக்காமல் விடமாட்டேன், நீ கறந்துக்கவா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு கண்டென்ட் மில்க் பண்ணுறதுக்காக மகேந்திர சிங் Dhoni அவர்களை உள்ளே அழைச்சிருக்கிறாங்க. எப்படியாவது அவர் இந்த அன்கேப்டு பிளேயராக உள்ளே வருவாரா? CSK ரசிகர்களுடைய இந்த நம்பிக்கையெல்லாம் வந்து வீணாக போகாமல் அவங்களாம் ரொம்ப குஷியாக இருப்பாங்களா அந்த வர சீசன் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாமே அவன் செயல் அப்படின்ற மாதிரி எல்லாம் Dhoni கையில். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் சூப்பரான வீடியோனா உங்களுக்கு பார்க்குறாரு. அப்படி ஓகே பாய்.